Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து லாஸ்ட்டு ஃப்ரைடே நான் என்னென்னலாம் ஒர்க் பண்ணேன் அப்படின்றது தான். அதுக்கப்புறம் ஃப்ரைடேயில் நான் என்னென்ன Selfcareroutine எடுத்துப்பேன் அப்படின்றத பற்றி என்னோடய ஹேர் வாஷ் டிப்ஸு வந்து இது கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து என்ன பேக் போட போகிறேன்னா ஆலோவேரா தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கத்தாழை இருக்கும்ல, நம்ம வீட்டில் தொட்டியில் வச்சுருப்போம். அந்த ஆலோவேரா தான் வந்து நான் எடுத்துகிட்டு வந்து நடுவில் இருக்கிற அந்த வந்து சதைப்பகுதி மட்டும் எடுத்து கப்பில் வந்து சேர்த்துட்ருக்கேன். இதை வந்து ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் நம்ம அப்ளை பண்ணோன்னா கூட நம்ம முடி வந்து ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை வந்து ரெகுலராகவே யூஸ் பண்ணிட்டு வரேன். ஹேர் ஃபால்ஸ்லாம் கூட கண்ட்ரோல் ஆகுது. ஸோ இன்றைக்கி ஃப்ரைடேன்றதால தலை குளிக்கலான்ட்டு இதை வந்து நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து அப்ளை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நல்லா வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஹேர் பாத் எடுத்துப்பேன். ஸோ இது வந்து நான் ஃபஸ்ட்டு நிறைய எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கு தான் நிறைய எடுத்துகிட்டு வந்து அதில் இருக்கக்கூடிய மொத்த இது ஜெல் மாதிரி இருக்கிறது மொத்தத்தையுமே நான் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு நம்ம வந்து மிக்சியில் கூட போட்டு அரைச்சிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஃபேஸுக்கு, கை கால் அது மாதிரி இடத்துலலாம் ரொம்ப வந்து ட்ரையாக இருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் சாஃப்டாக ஆக்கிடும். நம்ம ஸ்கின்ல நல்லா வந்து அப்ளை பண்ணி நம்ம தேய்ச்சி குளிக்கும்போது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு என்ன வீட்டில் நமக்கு வந்து கிடைக்குதோ அதை வச்சு ஒரு பேக் போட்டோன்னா நமக்கு வந்து எந்த ஒரு சைட் எஃபெக்ட் வராமல் நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதை வந்து நான் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ பார்த்திங்கன்னா நான் ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. ஸோ ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோடய முடி இப்படி தான் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து நான் இன்றைக்கி வந்து இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது இந்த கீரை. இது பேர் வந்து கொடி பசலை, பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இதை தான் வந்து வீக்லி ட்வைஸ் நான் எடுத்துக்கிறது. ரொம்ப ரொம்ப அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது இந்த கீரையில். ஸோ அந்த heamoglobin ப்ராப்ளம்லாம் கண்டிப்பாக க்யூர் பண்ணும். ஸோ அதனால் வந்து கீரை தான் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். இதை செஞ்சுட்டு ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சீக்கிரமாக வீட்டில் இருக்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அன்றைக்கி படிக்க வேண்டிய சிலபஸை நம்மளால் படித்து முடிக்க முடியும். ஸோ வந்து நான் வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு 10:30க்குள்ளே நான் வந்து மார்னிங் வந்து இந்த வேலைலாம் முடிச்சிடுவேன். முடிச்சிட்டதுக்கப்புறம் நான் வந்து ஹோல் டே வந்து படிக்கிற ஒர்க்கு தான் எனக்கு.
ஃபஸ்ட்டு ஒரு இயல் படிக்க ரொம்ப நேரம் எடுக்கும். ஆனால் அதே இயலை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் படிக்கும்போது ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம அந்த இயலை முடிக்க முடியும். ஒரு புக்கை கூட முடிக்க முடியும். ஸோ ரிப்பீட்டடாகவும் கன்சிஸ்டன்சியாகவும் படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் நம்மளால் வந்து எக்ஸாமை வந்து கிளியர் பண்ண முடியும். Keep on trying. Thank you so much.